ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. மூச்சுக்காற்று பயிற்சி செய்து ஞானிகளிடம் என்ன கேட்க வேண்டும் என்பதை பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
மனிதன் இப்போ நாங்கள் சொல்லிட்டு வர நோக்கம், முதல் மூலிகை மருந்துகளை நம்பிக்கை வைக்காதே, அது பாதுகாப்பு தான். அதை சாப்பிட்ட உடனே ஞானியாக முடியாது. தங்கம் செய்ய நினைக்காதே. அடுத்து கடவுள் அடையணும் ஊர் ஊராக சுத்தாதே, இருந்த இடத்திலே கடவுள் அடைந்து கொள்ளலாம். இது உலக மக்களுக்கு ஒரு வாய்ப்பாக கருதி என் அனுபவத்தை சொல்கிறேன், படிப்படியாக சொல்லிட்டு வரோம். அடுத்து பிராணாயாமம். அப்போ பிராணாயாமம் இருக்குது, ஆமாம் இருக்குது. ஆசை இல்லாமல் நீ என்ன செய்வே? விழுந்து வணங்கு, பத்மாசனம் போட முடிஞ்சால் போடு, ராத்திரியில் கொஞ்சம் வெந்நீர் பத்தாவை சாப்பிடு, பாசிப்பயிறு கொஞ்சம் சாப்பிடு, பழங்கள் சேர்த்துக்க. பிராணாயாமம் அல்ல யோகம் செய்கிறவன், யோகா செய்கிறவன் பழைய உணவு வைத்திருக்கக்கூடாது, மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. காலை 5, 5:30 மணிக்கு 6 மணிக்கு கடமை முடிச்சுக்க, உட்காரு, இல்லை விநாயகத்தை நிமிந்துருது. ராமதேவர் சொன்னதுபடி பாரு, மூச்சு காற்றை வந்து போதை பாரு, மூச்சு காற்று வந்து போயிட்டுருக்கு, இப்படி வச்சுக்க, வச்சுக்கிட்டு இப்படி அடைச்சி ஓடிக்கிட்டு இருக்க, இழுபட்டு இழு, லேசாக இழு, இந்த பக்கம் விடு. என்ன கேட்குறேன்னா, அத்தீசா நீ தானே ஞானத்துக்கு தலைவர், நீ தானே எல்லா உலக மக்கள் பாவத்தை பொடியாக்கி அவனுக்கு ஞான வாழ்வு தருகின்ற பெருந்தகையாளர். இந்த உலகத்தை உன்னோட ஆசை இல்லாமல் ஒருத்தன் ஞானியாக முடியாது. தெரிஞ்சுக்கிட்டேன் நான், அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். நீ என்னதான் சுற்றினாலும் அகத்தீசா அடியின் வாசியோடு வாசியாக அடியின் மூச்சு காட்டோடு நீ கலக்க வேணும். அப்படியே வினாத்தை நிமிர்ந்து இருந்துக்கிட்டு, இப்போ நான் உன்னை கேட்குறேன் ஐயா, நீ என்னுடைய மூச்சு காட்டோடு கலக்கணும். நீ மூச்சு காட்டை கலந்தீங்கன்னா உள்ளுக்கு போவேன், உள்ளுக்கு ஒரே துர்நாற்றம், மூக்கு பிடிக்க ஒரே இது எல்லாம் துஷ்நாத்தம் உள்ளது, மும்மலை கூடு, அசிங்க பிடிச்ச உடம்பு நான், நீ தூய்மையான உடம்பு உள்ளவன், தூய்மையான உடம்புள்ள ஆசான், எனக்காக உன் திருவடியை பணிந்து கேட்டுக்கிறேன், உன்னோட ஆசி பெறணும், என் மூச்சு காட்டோ நீ கலக்கணும்னு சொல்லி இழுக்கிறான் மூச்சை. ரொம்ப லேசாக இழுக்கிறான். அவள் தான் போதுமே ஒரு எல்லாத்தானுக்கு ஆன்மீக நாட்டம் உள்ளவனுக்கு இந்த சொல் போதும். ஒவ்வொன்றாக ஒத்து சொல்லிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறோம், இதுவே போதும். அடியன் வாசியோடு வாசியாக கலக்க வேண்டும்.
என்று சொல்லி ஒரு மூச்சு இழுக்கிற, லேசாக இழுக்கிற, இழுக்கும் போதே உள்ள ஆசான் போட்டுவோம். நீ கேட்காத அவங்களுக்கு கேட்குற, அவங்களுக்கு யாரா இல்லை வருவானோ, ஒரே ஆசை, எந்த பிள்ளையா கூப்பிடணும், எந்த பிள்ளையா கூப்பிடணும், நான் சொல்லித்தரதை நான் ஜென்மத்தை நான் அருள் செய்ய தயாராக இருக்கிறேன், இந்த பிள்ளைய கூப்பிடணும். இது பேசி வைக்கிறோம்ல, தமிழகத்துக்கு போகுது இது, இந்த கருத்துக்கள் தமிழகத்துக்கு வரப்பிரசாதம் இது. அப்போ கேட்குறான், நீ யோகம் செய்ய வேண்டும் அவசியம்தான், பக்தி செய்ய வேண்டும் அது அவசியம்தான், மூச்சு நீ ஆன்மாவை ஆன்மாவோடு ஆன்மாவாக கலக்கணும். அவன் பரமான்மாவாக இருக்கிறார்கள் ஞானிகள், நீ ஜீவான்மாவாக இருக்கிறாய். அடியின் வாசியோடு மூச்சு காட்டோ நீ கலந்து எனக்கு அருள் செய்து கேட்குறான், மீண்டும் வணங்குறான். நாயின் கடையேன், கொடிய பாவிதான், எனக்கும் அருள் செய்ய வேண்டும், என்னோட மூச்சு காட்டோ கலந்து அருள் செய்யு கேட்டால் பிடிச்சிச்சு. ஆசான் அகத்தீசன் வாசியோடு மூச்சு ஆன்மாவோடு கலந்துட்டால் 9 கோடி பேரும் நம்ம பிள்ளைன்றுவான். அவள் தான் இதுக்கு ரகசியம். அப்படி ஆசான் மூச்சு காட்டோட கலக்கம் சொல்லி விழுந்து வணங்கி ஆசையை பெற்றுக்கிறேன். அடுத்து சைவ உணவு மேற்கொள்கிற தினம் நாமத்தை சொல்கிறான். இப்போ பக்தியும் பக்தி யோகம் அது வேள்வி. இப்படி மூச்சு காற்றை கவனிச்சுட்டு வந்தால் போதும், தானே ஒரு காலத்து விளக்கம் தெரியும் உனக்கு, நோய் வராது உனக்கு. கட்டினீன்னா என்ன ஆகும்? மூச்சை கட்டினால் நோய் வரும், மலச்சிக்கல் வரும். கட்டாதே. ஆசானை வந்து உள்ளே வந்துட்டு போகணும், வந்துட்டு போனால் போதும். மூச்சு காற்று ஒரு நாள் ஒன்றுக்கு 21,600 முறை வந்து போகும்போது 2 நிமிஷம் இந்த பக்கம் அகத்தீசான் இழுக்கிற, இந்த பக்கம் அகத்தீசான் விடுற, விடக்கூடாது. இந்த இடம் இழுக்கும் போது அகத்தீசா, இந்த இடம் இழுக்கும்போது அகத்தீசான். ஒரு 10 முறை வாசியை மூச்சை இழுத்து விடா போதும், நீ ஞானி ஆயிடுவ, உன் பாவத்தெல்லாம் பொடியாக்குவார் ஆசான். நாங்கள் அறிஞ்சிக்கிட்டோம். என்ன ஐயா வாய்ப்புனா அந்த புனித நீர் இந்த புனித நீர் நான் ஒன்றும் இல்லை, சோப்பு போடாட்டி அதுவும் போச்சு, சோப்பு போடாட்டி அழுக்கு போகாது. அது அது புண்ணிய தீர்த்தம் எப்படியாவது அலைஞ்சிட்டு வரணும். அதுவும் போகிறான், ஒரு ஆர்டர் கிடைக்குது. ஆனால் அது ஜென்மத்தை கடைத்தேற்ற உதவுமோ? கங்கையிலே காவில குளிச்சா ஞானம் வந்துருமோன்னா வராது. அது ஒரு நம்பிக்கை மக்களுக்கு இருக்குது, எதை செய்கிறான். ஆக கடவுள் அடைவதற்கு இப்படி எல்லாம் லகுவான முறையை சொல்லிட்டு வரோம். மூச்சு காற்றை கட்டாதே, மூச்சு காற்றை தொடர்பு கொள், பட்டினி கிடக்காதே, ஊர் ஊராக சுத்தாதே, காளிமேடை அடையாத, மனை மக்களை விடாத, இல்லத்தையும் இருந்துக்க, இருந்துக்கிட்டே வா. ஏன் காவி கட்டுற? காவி அவசியம் இல்லை. பேண்ட்டு சட்டை போட்டுக்கிட்டே ஞானியாகலாம். அங்கே தேவைப்படுவது ஒரே ஒன்று, இதயம் மட்டும்தான் அவனுக்கு தேவை.